கேட்கறதுக்கும் கடைசியில் வடிவம் கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சந்தோஷமாக அமைச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணிக்கா ரொம்ப நல்லா இருந்த சந்தோஷமாக இருந்தது ஸோ உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சுருந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்பம் கட்ட வரைக்கும் தான் அவங்களுக்கு மோட்டிவேஷன் ஓகே எங்கேன்னு வந்து வாங்க சூரிய மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவரு நாள் இவ்வளவு இருந்த அந்த ஸ்பேஸில் ஜென்னலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணுவோம் அந்த ஆங்கிள் பார்த்து சொல்லும்போது ஒரு நாளாக காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தபோது ஒரு சீன் வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவ்வில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட இயற்ற இறக்கும் இங்கே இருக்குன்னு ஒரு சீன் நான் ரிலைஸ் பண்ணி அப்புறம் டேரக்டோட பேசி அதை பண்ணுறது ஒரு டெக்னிக் இருக்கும் சூரியனை ஒர்க் பண்ண வரைக்கும் என்னென்னா நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணிக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு படம் ஒரு படம் அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீன் அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூடு வந்து ஒரு சீனுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஒரு பொட்டக்கணிஸ்டாக கதையின் நாயகனாக வந்து அதை ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிறது அதை யோசிக்கிறது பெரும் கஷ்டம் அது ரொம்ப நாளாக ஒரே ஃபார்ம்ல யோசிச்சுட்டு அதுக்கு பிடிச்ச இன்னொரு ஃபார்ம் கிடைக்கிறதுங்கிறது விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடன கூட ஒரு படம் வரவும் அதுக்கு சிவாவோட கூட சந்தோஷம் இவன் ஹீரோ படம் அது வரவும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் பண்ணுறதுல அவன் வாழ்க்கை நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெயிலரோட முதல் வசனம் போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம்பு ஆசைக்கு வச்சுக்க நம்புகிறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேலே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துது அவனை ஈரவை மூழ்ந்து கொண்டதும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு அதை பார்க்குறேன் அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறவன் நம்ம ஊர் முடிஞ்சு ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகாக நீ வாழவே வளர்வே நல்லா இருக்கு இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த பொருளவு மதுரை மட்டும் இல்லாமல் அங்கில விலங்கு அப்படியே தான் போட்டு நிறையா